parenting parenting அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு அர்த்தம் தெரியும். தமிழில் வந்து அந்த வார்த்தைக்கு குழந்தை வளர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து சிங்கிள் பேரண்ட், அதாவது ஒற்றை பெற்றோராக இருந்தாலும் சரி, அல்லது அப்பா அம்மா இருவருமே இருந்து ஒரு பிள்ளைகளை வளர்த்தாலும் சரி, அந்த பேரண்டிங்கிற வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய பவர் உண்டு. ஏன்னா குழந்தைகளுக்கு எல்லாமே அவங்க தான் வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு வயதிலிருந்து ஒன்பது வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து வந்து ரொம்ப சைல்டு அப்படின்னு நம்ம கேட்டகரியில் பிரிப்போம். காரணம் என்னன்னாக்கா அவங்களுக்கு எல்லாமே நம்ம தான் செய்வோம், எல்லாமே சொல்லி கொடுப்போம். உணவை வந்து ஊட்டி விடுறது, அவங்களுடைய டாய்லெட்டை வாஷ் பண்ணி விடுறது, அவங்கள குளிக்க வைக்கிறது, அவங்களுக்கு உடை மாற்றி விடுறது, அவர்களுக்கு அலங்காரம் செய்வது, இந்த எல்லா விஷயங்களையுமே வந்து ஒரு பேரண்ட்டாக இருந்து நம்ம தான் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த பத்து வயதை தொட்டதுக்கப்புறம் அதுலேருந்து இந்த பத்து வயதுலேருந்து பதினைந்து வயது அப்படின்ற ஒரு கேட்டகரி ஒன்று வருது. ஸோ இது எதுலேருந்து நான் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் வந்து இந்த குழந்தை வளர்ப்பை பற்றி எல்லா நாடுகளுமே வந்து ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்கு. அவங்க பண்ண ரிசர்ச்களில் எல்லாத்துலேயுமே இருந்து முக்கியமான விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், அதாவது ஒரு பத்து வயதுலேருந்து பதினைந்து வயதுக்குள்ளே அந்த குழந்தைக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும். கரெக்டாக சொல்ல போனோம்னாக்கா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ளே அந்த குழந்தைக்கு என்னென்ன கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும், கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டுல வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. ஸோ என்னென்ன கண்டிப்பாக அடிப்படை விஷயங்கள் ஒரு குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் அந்த குழந்தை வந்து இந்த இப்போ இன்னுமே வரக்கூடிய எதிர்கால நாட்களை வந்து அவங்க வந்து நேரடியாக சந்திக்க முடியும், அதுக்கு உண்டான அறிவு ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பத்து வயதிலிருந்து பதினைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, பேரண்டால கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இது முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முழுசாகவே உங்களுக்கும் போய் சேரும். ஸோ இந்த பேரண்ட்டாக இருக்கிறவங்க குழந்தைகளை வந்து இதுக்கு முன்னாடி வளர்த்த விதம் என்பது வேறு வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு இன்னுமே வரக்கூடிய எதிர்கால காலகட்டங்களில் குழந்தை வளர்க்குறது வந்து இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் அந்த குழந்தையால் சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக நியூ கமர்ஸ் தான் வந்து நம்ம சேனல் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணல, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்களை போன்றவர்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய சேனலுக்கு இருந்தால் தான் தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல இன்ஃபர்மேஷனோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு போட முடியும். ஸோ இந்த parenting அப்படிங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். ஸோ இந்த குழந்தை வளர்ப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்து மூணு வயதிலிருந்து ஒரு ஒன்பது வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். அவங்களுக்கும் அது புரியாத பட்சத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி நம்ம புரிய வச்சுட்டு இருப்போம். ஆனால் பத்து வயது நிரம்பிய குழந்தை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக என்னென்ன தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றது தான் இவங்க சொல்லியிருக்காங்க. பத்து வயது இருக்கக்கூடிய குழந்தைக்கு முக்கியமாக என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா, அவங்களே வந்து அவங்கள தூய்மைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதாவது குளிக்கிறதோ, டாய்லெட் போனால் வாஷ் பண்ணிக்கிறதோ இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதே பத்து வயதுலேயே இது கூடவே என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு குழந்தை வந்து தானாக குளித்து தன்னை சுத்தப்படுத்தி கொள்ள தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா தன்னுடைய தட்டில் சாப்பாடு போட்டு எடுத்து சாப்பிட கற்றுருக்கணும் கம்பல்சரி. அதுக்கப்புறமா அந்த சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்கிறதுக்கும் கற்றிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அது கூடவே வேற என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் பத்து வயசு குழந்தைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க பெட்ல தூங்கி தூங்கியிருக்காங்க, காலைல எந்திரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்திரிச்ச உடனே அந்த பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கணும், அந்த தலகாணி எடுத்து ஒழுங்குபடுத்தி வைக்கணும், அவருடைய உடைகளை கரெக்டாக எடுத்து மடிச்சு வைக்க கற்றுக் கொடுத்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை அவங்கள சுற்றி அவங்க அவங்க பயன்படுத்துகிற பொருட்களை எடுத்து பத்திரமா வச்சிருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கணும் பத்து வயசு குழந்தைங்க. ஒரு குழந்தைக்கு வந்து பதினோரு வயசு ஆயிடுச்சுன்னா அப்போ ரெண்டாவது பாயிண்ட்ல என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுற்றி உள்ளவங்களோட, அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எதிர்த்தாப்புல சைடில் இருக்கிறவங்களோட பேசுறது. அவங்க வந்து பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க ஏஜ் குரூப் இருந்தாலும் சரி, ஒரு அடல்ட் இருந்தாலும் சரி, எல்லாரு கூடயும் இன்ட்ராக்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பதினோரு வயசு குழந்தைக்கு பக்கத்துல யார் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேர் கிடையாது. அதாவது பேரண்ட் கூட இருந்தால் தான் ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இல்லாமல், யார் பக்கத்துல இருந்தாலுமே இது இது ஒரு விஷயம் தெரியலனாக்கா டக்குன்னு போயிட்டு போல்டா இது என்ன அப்படின்னு கேட்க தெரிஞ்சுக்கணும் ஒரு பதினோரு வயசு குழந்தைக்கு முக்கியமா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு குன்னூறு அதே ஏஜ் குரூப் உள்ள ஒரு பதினோரு வயசு பிள்ளையோட விளையாண்டுகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இப்போ அவங்களோட பொருள் ஒன்று இருக்கும், இவங்களோட பொருள் ஒன்று இருக்கும். அவங்க அந்த அந்த குழந்தை வந்து அவங்க வீட்டுல இருந்து ஒரு பொருள் எடுத்து வந்திருப்பாங்க, இந்த குழந்தை வந்து இவங்க வீட்டுல இருந்து ஒரு பொருள் எடுத்து வந்திருப்பாங்க. இந்த பொருளை வந்து தன்னுடைய பொருளை பத்திரமா வீட்டுக்கு எடுத்து வர்றதுக்கும், மற்றவர்களுடைய பொருளா இருந்தா அதை எடுத்து பத்திரமா கொண்டு கொடுக்கறதுக்கும் தெரிஞ்சிருக்கணும் முக்கியமா. அதை எடுத்துட்டு இவங்க வீட்டுக்கு கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி கலந்துரையாடல், சேர்ந்து விளையாட வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னாங்க, பெரியவங்க சின்னவங்க யார் இருந்தாலும் அந்த இடத்துல போய் போல்டா நின்று பேசுறதுக்கு, அவங்களுக்கு ஷைனஸ் இல்லாம பேசுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் யாரு சொல்லி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க, அஸ் வெல் அஸ் ஸ்கூல்லையும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா இது இந்த மாதிரி இன்னும் ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்தாலுமே அந்த ஷைனஸ் வந்து நிறைய குழந்தைகளுக்கு போகாது. அதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு பேரண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப் எடுக்கணும். ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து பதினோரு வயசு குழந்தைக்கு இப்போ தெரியல அப்படின்னாக்கா அது வந்து இருபது வயசானாலும் அதே ஷைனஸோட தான் இருக்கும். அப்போ நாளைக்கு ஒரு இன்டர்வியூ போகும்போதோ இல்லை வந்து வேற எங்கேயாவது வெளியில போய் ஒரு ட்ரெயின் எங்க எப்போ வருது எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ, இப்போ இன்னைக்கு மொபைலே நம்ம பார்த்துடலாம், இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மொபைல் அக்யூரேட்டா காமிக்காத பட்சத்தில் நம்ம இன்னொரு மனிதனை தான் போய் நம்ம வந்து கேட்க வேண்டியதாக இருக்கு. இன்னொரு மனிதர்கிட்ட தான் நம்ம போய் நம்ம உதவி கேட்க வேண்டிய சூழல் இருக்கும்போது தயங்காம போய் கேட்கறது, யாருக்கிட்ட போய் கேட்கறது. ஸோ இந்த மாதிரி தரம் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு மனுஷங்களை ஒரு பார்க்கும்போதே ஒருத்தன் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அந்த பதினோரு வயதுல இருந்தே அவர்கள் வந்து பல மனிதர்களை சந்திச்சிருக்க வேணும் அப்படிங்கிறத தான் இந்த பாயிண்ட்ல சொல்றாங்க.
அதாவது ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை, அதாவது ஒரு செவன்த்து படிக்கிற குழந்தை கடைபிடிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த தேர்ட் பாயிண்ட்ல பார்ப்போம். இந்த தேர்ட் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சாப்பிடக்கூடிய உணவு எந்த அளவுல சாப்பிட்றாங்கிறதே முதல்ல அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். நம்ம வயிற்றுக்கு போதுமானதா சாப்பிட்றோமா, இல்லை அதை விட அதிகபட்சமா சாப்பிட்றோமா, அதிகமாக இன்டேக் பண்றோமா அப்படிங்கிறத புரிய வைக்க வேண்டிய கடமை வந்து பெற்றோர்களுக்கும் இருக்கு, பள்ளிகளுக்கும் இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை முக்கியமாக வைக்கிறாங்க. ஸோ அந்த அளவு சாப்பாடு அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்டாக அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ அடுத்து ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல டுவெண்ட்டி இயர்ஸ்ல அந்த குழந்தையோட வெயிட் என்னவாகும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் அதே மாதிரி சாப்பிட்ற உணவுக்கு தகுந்த மாதிரி சிறு சிறு வேலைகளும் வீட்டில் செய்யணும். ஒரு செவன்த்து படிக்கிற புள்ள வந்து வீட்டில் உள்ள வேலைகளையும் பார்க்கணும். இப்போ ஸ்கூலில் வந்து பிடி பீரியட்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து பெருசாக என்ன விளையாடுறாங்கன்னு பெருசாக நமக்கு அவேரே இருக்காது. ஒரு ஆண் பிள்ளைகள்னா அவங்க வேற மாதிரி விளையாடுவாங்க, பெண் குழந்தைகள்னா அவங்க வேற மாதிரி விளையாடுவாங்க. ஆண் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் ஓடி ஆடி விளையாடுவாங்க. ஒரு சில பெண் பிள்ளைகளும் ஓடி ஆடி விளையாடக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பெரும்பாலான பெண் பிள்ளைகள் வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு லஞ்ச் பீரியட்லையா இருக்கட்டும், இல்லை பிடி பீரியட்ல இருக்கட்டும், மேக்சிமம் வந்து ரொம்பவும் ஓடி ஆடி விளையாண்டு நம்முடைய பள்ளிகள்லாம் நானே பார்த்தது கிடையாது நான் படிக்கிற காலத்துலேருந்து இப்போ வரைக்கும். அதுவும் சென்னையில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாதிரியான அந்த ஸ்கூலெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு கிரவுண்டே இருக்காது. கிரவுண்டே வந்து தனியாக ஒரு இடத்துல ஹையர் பண்ணி அங்கே தான் வந்து அந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன் இதெல்லாம் நடக்கும், ஸ்போர்ட்ஸ் மீட் இது மாதிரிலாம் நடக்கும். ஆனால் நான் வந்து டென்த் வரைக்கும் படித்த ஒரு டவுன்ஷிப் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் அதுக்கு ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. அந்த பள்ளியோடு அது முடிஞ்சு போயிடும். கல்லூரிக்கு போகும்போதே அது வந்து நம்ம கையை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு நிறையா பிள்ளைகளை பார்த்தோம்னாக்கா அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இல்லை பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தட்டையே கழுவி வைக்கிறதுக்கு தெரியாது. டென்த்து டுவெல்த்து வரைக்குமே தெரியாது. ஏன்னா அது ஓரளவுக்கு நல்லா படிக்க ஆரம்பிச்சுன்னா இந்த எந்த விஷயத்தையுமே அவங்க க கண்டுக்கவே மாட்டாங்க பேரண்ட். ஸோ படிக்கிறது ஒன்று தான் பெரிய கான்செப்டுக்காக போயிடுவாங்க. ஸோ படிக்கிறதும் இருக்கணும், அஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீட்டு வேலைகளும் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதான் இதோட முக்கியமான விஷயமே இருக்குது. ஒரு ஃபோர்த் பாயிண்ட் பார்ப்போம். ஏஜ் வந்து ஒரு பதிமூணு இருக்கும், எட்டாவது படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இது ரெண்டு குழந்தைக்குமே இது சேரும். ஸோ ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்ஜெட்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த கேட்ஜெட்ஸோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனோட அது கம்பைண்டாயே இருக்குது. இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் படிக்கிறது, இல்லை லேப்டாப்பில் படிக்கிறது, இல்லை மொபைல் ஃபோனில் நம்ம கூகுள் சர்ச் பண்ணி படிக்கிறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பள்ளிகள்ல இருந்தே, அதாவது இந்த sixth seventh eighth ninth tenth eleventh twelfth எல்லாத்துக்குமே வந்து இது வந்து சேர்ந்தே கூட வந்துருச்சு. ஸோ எஜுகேஷனும் கேட்ஜெட்டும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்று சேர்ந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அதோட யூசேஜ் என்ன அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே போல வந்து அந்த கேட்ஜெட்ஸை பயன்படுத்துறதுக்கு உண்டான லிமிட்டேஷன்ஸ் என்னங்கிறதையும் நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்த எல்லை வரைக்கும் அதை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்காணிக்கணும். குழந்தைகள் வந்து ஏன்னா கூகுளை பொறுத்த வரைக்கும் நம்ம சர்ச்னு ஒன்று மாற்றி டைப் பண்ணிட்டா அது வேற என்னமோ எடுத்துக்கு வந்து காமிச்சிடும். ஸோ இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால அதையுமே ப்ராப்பராக கண்காணி கேட்ஜெட்ஸ் பயன்படுத்தணும். அதே சமயத்தில் அதை கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். அதை பெற்றோர்கள் கவனத்தில் வச்சு குழந்தைகள்கிட்ட அதை கொடுக்கணும் முக்கியமாக. ஏன்னா பெற்றோர்கள் வந்து நீ கொடுத்துட்டு அதை கண்டுக்கிறாம விட்டுட்டு போயிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அதை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இன்னைக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் குழந்தைகளுக்காக. அது வந்து இப்போ ஸ்கூல் பஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஷேர் ஆட்டோவாக இருக்கலாம், இல்லது நம்ம அல்லது நம்ம ஓன் வெஹிக்கிளில் கொண்டு போய் குழந்தைகளை ட்ராப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்குது நமக்கு. கூடுமான வரையிலும் வந்து உங்கள் பள்ளியோ பள்ளிகள் கூடுமான வரையிலும் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே ஸ்கூல் இருக்குது அப்படின்னாக்கா குழந்தைகளுக்கு சைக்கிள் மாதிரியான விஷயங்களை வாங்கி கொடுங்க. ஸோ அவங்க சைக்கிளில் போயிட்டு வர்றதை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா அந்த வயது வந்து உங்களுக்கு காலையில் எழுந்து விடிய காணாமல் எழுந்து இன்னைக்கு எட்டு மணிக்கெலாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிருது இல்லையா? சீக்கிரமே எந்திரிச்சு அவங்க குளிச்சுட்டு சாப்பிட்டு பஸ்லையோ இதுலையோ ட்ராவல் பண்ணிட்டு போகிறாங்கன்னா அங்கே சோர்வாக இருப்பாங்க. ஸோ இங்கே எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டு சைக்கிள் ஓட்டிட்டு போனாங்கனாக்கா ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும், அங்கே போய் சோர்வடைய மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எயித் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து ஆண் பிள்ளைகளாக இருந்தாக்கா அந்த ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க் பண்ணுறது எல்லாமே வந்து எயித்து படிக்கும்போதே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே கூட ஆரம்பிக்கலாம். இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னாக்கா, அவங்க பேரண்ட்டுக்கிட்ட இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம். அதனால அது என்னங்கிறத செஞ்சு பார்க்கணுங்கிற தைரியம் வந்து அந்த வயதில் வந்து அவங்களுக்கு வரும். அதனால பேரண்ட்டுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க் பண்ணுறது இந்த மாதிரி பழக்கங்கள் இருந்தால் அதை கூடுமான வரையிலும் நிப்பாட்ட பாருங்க. அப்படி உங்களுக்கு பழக்கங்கள் இருந்தால் குழந்தைகள்ட்ட இருந்தே, அதாவது குழந்தைகளா இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து காமிக்காதீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பாயிண்ட்ல நான் முக்கியமாக சொல்லிக்கிறேன். ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது ஒரு பதினாலு வயது இருக்கக்கூடிய ஒரு குழந்தை என்னென்னலாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றத இந்த பாயிண்ட்ல நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபிஃப்த் பா ஃபிஃப்த் பாயிண்ட் இது. ஆமாம், ஃபோர் பாயிண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபிஃப்த் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இந்த ஒன்பது வயது வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கணும். அதாவது நம்ம ஏற்கனவே வீட்டு வேலைகள் எல்லாமே செய்ய சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு விஷயங்கள் இருந்தாலும், சின்ன சின்ன வேலைகள் தாண்டி ஒரு பிடி பீரியட் பிஇடி பீரியடை தாண்டி அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் இன்னும், அதாவது எந்த அளவுக்கு எஜுகேஷன் ஒரு பார்ட்டோ லைஃப்பில் அதே அளவுக்கு ஸ்போர்ட்டும் லைஃப்பில் ஒரு பார்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாகவே சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நைன்த்து படிக்கிற குழந்தைக்கு, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த்து வர வரைக்கும் அந்த குழந்தை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலே இல்லை அப்படின்னாக்கா, இதுக்கப்புறமா வந்து காலேஜ், அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிட்டு அப்புறம் வேலைக்கு போயிட்டு அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் குட்டின்னு ஆனதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அது ஃபுட்பாலாக இருக்கட்டும், வாலிபாலாக இருக்கட்டும், ஹாக்கியாக இருக்கட்டும், இல்லை டேபிள் டென்னிஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேட்மிண்டனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு சொல்லிட்டு நம்ம வந்து லைஃப்பில் ஒரு முக்கியமான டைம் பீரியடாக நம்ம வந்து பார்க்குறோம். அந்த டைமில் வந்து நிறையா வந்து அவங்கள விளையாட வைக்க முடியாது.
ஸோ டென்த்லேருந்தே வந்து லைஃப் சேஞ்சிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துருவோம். வாழ்க்கை வந்து இதுதான் தீர்மானிக்க போகுதுங்கிற ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்துருவோம். ஸோ அதனால ஸ்போர்ட்ஸை வந்து நைன்த் வரைக்கும் ரொம்ப கம்பல்சரி பண்ண வச்சிருங்க. அப்போ தான் அவங்க வந்து வேலைக்கு போனால் கூட பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் நம்ம பண்ணிருக்கோமே, இதை கண்டினியூ பண்ணணுங்கிற தாட் அவங்களுக்கு வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை, அதாவது ஒரு பத்தாவது படிக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும். பத்தாவது படிக்குதுனாக்கா அவங்க வந்து லைஃப் லைஃப்பை வந்து அப்போ தான் டிசைட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாண்டர்ட், அந்த ஏஜ் டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் நம்ம நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சொல்லுவோம். ஸோ இந்த டென்த்து படிக்கும் போது இவங்க தெரிஞ்சுக்கிற விஷயம் தான் அடுத்த லெவன்த்து டுவெல்த்தை தீர்மானிக்க போகுது. ஸோ லெவன்த்து டுவெல்த்தை தீர்மானிக்கிற விஷயம் தான் அவங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டென்த்தில் என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும், அதாவது ஒரு பதினஞ்சு வயசான குழந்தைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து பேரண்டாலேயோ அல்லது பள்ளிகளாலேயோ சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஒருவேளை பள்ளிகள் இந்த கடமையை செய்யலைனாக்கா பேரண்ட் செய்யணும், பேரண்ட்டை செய்யலைன்னா அதை பள்ளிகள் செய்யணும். ஸோ ரெண்டு பக்கமே இருக்கணும். அதாவது பள்ளிகளில் ஒரு குழந்தையை வந்து படிக்க அனுப்புறாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்குங்கிறது முதல்ல பேரண்ட்டுக்கு தெரியணும். தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். ஸோ இது வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. ஒன்று வந்து பிலாசபிக்கலாகவும் இன்னொன்று லாஜிக்காகவும். அதாவது முதல்ல வந்து வாழ்க்கையோட தத்துவமும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அதே சமயத்தில் லாஜிக்காக யதார்த்தமான வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இந்த இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாமே இருக்குது. அதில் இந்த லாஸ்ட் பாயிண்ட் கொண்டோம். இதை வந்து ரொம்ப கவனமாக பாருங்க, ஏன்னா இதில் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்களே இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னாக்கா, சப்ஜெக்ட் புக்கை தாண்டி மற்ற புத்தகங்களையும் படிப்பதற்கு அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும், என்கரேஜ் பண்ணணும், ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற புத்தகங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுகதை, நாவல், இது எல்லாமே உங்களுக்கு வந்து சப்ஜெக்டுக்குள்ள வரும். ஆனால் அதையும் தாண்டி அந்த வயசுலயே வேற புத்தகங்களையும் படிக்க வைக்கணும். இந்த வயசுல, அதாவது பத்தாவது படிக்கிற டைமிங்ல கிடையாது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்திருக்காங்க இல்லையா, இதுலயே வந்து இது எல்லாமே வந்து அவங்க வந்து மற்ற புத்தகங்களையும் வாசிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து தாய்மொழியில அவங்க வந்து ஒரு நாவலையோ ஒரு சிறுகதையோ படிச்சாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னா தாய்மொழியில படிக்கும் போது தான் அது வந்து அவங்களோட வாழ்வியலோட என்ன சொல்றது ஒன்றி போகும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கதை படிக்கும்போது ஒரு ஒரு அனுபவமா அவங்களுக்கு தெரியும். கதையே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸா மாறும் அவங்க லைஃப்ல. ஸோ அது போக வேற லாங்குவேஜ்ல இருக்க நாவலையோ இல்லை ஷார்ட் ஸ்டோரிஸையோ இல்லை கட்டுரைகளையோ எதை வேணாலும் படிக்கலாம், அதில் தவறுன்றது கிடையாது. ஆனால் கூடுமானவர்களும் தாய்மொழியிலையும் படிக்கணும், மற்ற லாங்குவேஜ்லையும் படிக்கணும், மதர் டங்க்லையும் படிக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கிரியேட்டிவிட்டி தூண்டுற விஷயங்களை வந்து குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அந்த பதினஞ்சு வயசுக்குள்ள அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது ஒரு படம் வரைகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வேளை அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி என்ன இருக்குன்னு ஒரு பேரண்ட்டோ இல்லை வந்து ஸ்கூலோ கண்டுபிடிச்சிச்சுனாக்கா அது என்னங்க அதை கண்டுபிடிச்சி அதை கூடுமானவரையும் அதையும் செய்வதற்கு அவங்களுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது படம் வரைகிறதா இருக்கலாம், மியூசிக் வாசிக்கிறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணலாம், இல்லை வந்து ஒரு போயம் எழுத தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு, அல்லது ஒரு நல்ல பாட்டு பாட தெரிஞ்சிருக்கும். இது என்ன ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் இப்போ இது இப்போ படிக்கக்கூடிய விஷயம், படிக்க வேண்டிய வயசு, இந்த டைம்ல போய் அதை போய் வீணா செஞ்சுக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லாம, படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு ஸ்போர்ட்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதே அளவுக்கு உணவு கட்டுப்பாட்டுலையும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதே அளவுக்கு இந்த மாதிரி புத்தகம் வாசிக்கிறதையும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதே அளவுக்கு இதே மாதிரி கிரியேட்டிவிட்டி விஷயங்கள்லையும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது எல்லாத்தையுமே வந்து சரிசமமாக செய்ய செய்ய வைக்கணும் குழந்தைகளை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பெட்ஸ், அதாவது மற்ற உயிரினங்களோட பழக வைக்கிறது இருக்குல்ல. ஒரு அணிலோ, இன்னைக்கு நிறையா பெட்ஸ் இருக்கு. அதாவது ஒரு டாக் மட்டும் கிடையாது, ஒரு கேட் மட்டும் கிடையாது, பேரட் இருக்கு உங்களுக்கு, அதாவது பேர்ட்ஸ் இருக்கு, அது போக ரெப்டைல்ஸ் இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட பெட்ஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கு. அதாவது நம்ம ஊர்களில் என்ன பெட்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்கோ, பெரும்பாலான வீடுகளில் நாய்கள் வளர்ப்பாங்க. அது போக இன்னைக்கு பேர்ட்ஸ் நிறைய பேர் வளர்க்குறாங்க. ஸோ இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மற்ற உயிர்கள் எப்படி இயங்குது அப்படிங்கிறதையும், ஸோ நம்ம ஃபிலாசபிக்கலாக ஒரு, அதாவது வாழ்க்கையோட தத்துவம்னு ஒன்று இருக்குல்ல, மற்ற உயிர்களை நம்ம எப்படி பார்க்குறோங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இந்த விஷயமும் வந்து அந்த குழந்தைங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து குடும்பம் வரைக்கும் பெட்ஸ் வந்து வளங்க, பெட்ஸ் கூட விளையாட விடுங்க. அது கடிக்குது, அது கீறி விடுது, இது எல்லாமே வந்து குழந்தைகள் தெரிஞ்சிருக்கணும் கம்பல்சரி அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரிலிஜியன் பற்றியும், casteism, fascism, feminism, communism, racism, இது இந்த எல்லா விஷயத்தையுமே அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. ஒரு டென்த்து படிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயங்களுமே ஒரு டென்த்து வர்றதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைகளுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த லெவன்த்து டுவெல்த் அல்லது டென்த்தில் அவங்க எடுக்கக்கூடிய அந்த மதிப்பெண்களை வச்சு அவங்க வாழ்க்கையில என்னவா ஆகணும்னு தீர்மானிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில எதிர்காலத்தில் அவங்க என்னவா ஆக போறாங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவங்க ஆரோக்கியமான வாழ்க்கை, அதாவது ஸ்போர்ட்ஸில் நாலேஜபிளாக இருக்கிறதுக்கு வந்து புக்ஸில், கிரியேட்டிவிட்டியாக இருக்கிறது பண்ணுற ஆக்டிவிட்டியில், இது எல்லாத்துலேயுமே அவங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் டென்த்து படிக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்துச்சுனாக்கா அவங்க வாழ்க்கை வந்து எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல ஒன்று ரெண்டு விஷயங்கள் விடுபட்டாலும் அதை எப்படி வந்து குழந்தைகள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறதுல பேரண்ட் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரிசர்ச் பார்த்தீங்கன்னாக்கா வேற வேற நாடுகளில் வேற வேற இடங்கள்ல வேற வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் எடுத்து சொன்னது எல்லாமே வந்து ஒரு சராசரியாக எல்லா நாட்டு குழந்தைகளுக்குமே தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் எடுத்திருக்க இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாமே இருக்குது. ஸோ நான் வந்து இந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கலை. எந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த ப ஒரு ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தை என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அதோட வாழ்க்கையில அப்படிங்கிறத, எதெல்லாம் பேரண்ட் வந்து கற்றுக் கொடுத்துக்கணும் அந்த குழந்தைக்கு அப்படிங்கிறத தான் நம்ம லிஸ்ட்டாக எடுத்து சொல்லியிருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லான இன்ஃபர்மேஷன், நல்ல இன்ஃபர்மேஷனோட நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் போட்டுருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.